csis தலைவர் றோஜஸ் அவர்கள் முதல் முறையாக கனடாவுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு சவால்களை ஏற்படுத்தும் நாடுகளாக சில நாடுகளை குறிப்பிட்டிருக்கின்றார். சீனா, ரஷ்யா, ஈரான் மற்றும் இந்தியா ஆகியவை நேரடியான பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்.
நாடுகளின் தலையீடுகள் என்பன குறித்தும் தேர்தல்களின் பொழுதான தலையீடுகள் குறித்தும் அறிவித்திருப்பதானது இந்த புதிய உலக போக்கில் நிச்சயமாக இந்த நாடுகளுடனான உறவுகள் என்பன பலப்படுத்தப்பட்டாலும் இந்த விவகாரங்கள் கண்காணிக்கப்படும் என்பதற்கான ஒரு கட்டியம் கூறுகின்ற ஒரு சாட்சியமாக இருக்கின்றது. சீக்கிய தீவிரவாதம் கனடாவில் தலை தூக்க கூடாது என்கிறதுக்கான அல்லது அது கனடாவில் பிரபல்யப்படுத்தப்படுகின்றது என்பதற்கான ஒரு கட்ட ஒரு இலைமறை காயான தகவல்களை கூட அவருடைய உரை கொண்டிருந்தது என்றுதான் கூற வேண்டும். அதாவது வந்து உள் கனடாவில் சகலர்களுக்கும் உரிமை இருக்கின்றது போன்ற இத்தியாதிகள். அத்தோடு.
ஈரான் தனது எதிரிகளை குறிவைத்து கனடாவில் தாக்குதல்களை நடத்துவதாகவும் இது சமூக மட்டத்தில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்துவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. கனடாவை பொறுத்தவரையில் பல்லின சமூகங்கள் வாழுகின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. இவ்வாறு இந்த சிசிசினுடைய அறிக்கையில் வருகின்ற நாடுகளை சார்ந்த சமூகங்களினுடைய பிரதிநிதித்துவத்தை பார்க்கின்ற பொழுது கனடாவில் இந்த சமூகங்கள் பரந்து வாழுகின்றன. இவ்வாறு ஒவ்வொரு சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய பிளவுகள் என்பது கனடாவில் வன்முறைகளாகவும் தாக்குதல்களாகவும் மாறுகின்ற பட்சத்தில் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்பது ஏனைய நாடுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது பாரதூரமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படுகிறது.